குருவே சரணம் சரணம்.
கிருஷ்ணகிரியிலேருந்து மணி அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, நீ சாமியாரா போலி சாமியாரா அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் சொல்லக்கூடிய அந்த சாமியார் அப்படிங்கிறதுக்கான மீனிங் அவர் சொன்னார்னா நல்லாயிருக்கும். சாமியார்னா என்னவா அவர் நினச்சிட்டு இருக்கார் அப்படின்னு சொன்னார்னா, அது இல்லாதவங்க போலி சாமியார் அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். ஆனால் அவர் எதை சாமியார் நினச்சிட்டு இருக்காருன்னு தெரியலையே. நாங்கள் எதை சாமியார்னு சொல்கிறோம்னாக்க, சாமி யார் என்று தேடுவோனே சாமியார் என்று அழைக்கிறோம். ஆன்மீக ரீதியாக அப்படி தான் சொல்லுவாங்க. சாமி யார் என்று தேடக்கூடிய ஆள் நான் அல்ல. சாமின்னு ஒருத்தர் இருக்கான், அவனை தேடிக்கிட்டு இருக்கோம், காடுக்கு மேலே அலையிறோம், தாடி விட்டுக்கிட்டு அல்லது காய் வெட்டி ஏதோ சமாச்சாரத்தில் சாமி யாருன்னு தேடக்கூடிய ஆள் இல்லை. அதனால நம்ம சாமியார் இல்லை. சராசரி மனிதர்களை போல் நம்மளும் ஒரு மனிதர் தான். எல்லா மனிதர்களையும் போலவே சாப்பிட்றோம், தூங்குறோம், கல்யாணம் பண்ணியிருக்கோம், பிள்ளை பெற்றிருக்கோம், ஒரு தொழில் செய்கிறோம், இந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதனால் வந்து நம்ம சாமியார் இல்லை. ஆன்மீக ரீதியாக சொல்லக்கூடிய சாமியார் நம்ம இல்லை. நீங்கள் சொல்லக்கூடிய சாமியார் யாருன்னு தெரியலையே. காவி தாடி ஜடா முடியோடு இருக்கிற சாமியார் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா? இல்லை வெள்ளை குர்தா போட்டுட்டு சிலுவை போட்டுருக்கிற சாமியார் நினச்சிட்டு இருக்கீங்களா? இல்லை தலையில் குல்லா வச்சுருக்க சாமியார் நினச்சிட்டு இருக்கீங்களா? அல்லது தலைமுடியெல்லாம் எடுத்துகிட்டு உடம்புல இருக்க எல்லா ரோமங்களையும் நீக்கிட்டு இருக்கக்கூடியங்களா சாமியார்னு சொல்கிறீங்களா? இல்லை உடம்புல துணி இல்லாமல் நிர்வாணமாக தெரியிறவங்கள சாமியார்னு சொல் நீங்கள் எதை சாமியார்னு சொல்கிறீங்கன்னு தெரியலையே. ஏன்னா ஒவ்வொரு மக்களும் இந்த மாதிரி இருக்கிற ஆட்களை ஒவ்வொருத்தர் சாமியார் நம்பிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் யாரை சாமியார் நினச்சிட்டு இருக்கீங்களோ அந்த சாமியார்னு கேட்குறீங்களான்னு தெரிஞ்சால் இல்லையா ஆமான்னு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நீங்கள் எதுவாக நினச்சிக்கிட்டு இருந்தாலும் சரி, நிச்சயமாக அதுவாக நம்ம இல்லை. நீங்கள் நினைக்கிற சாமியாரும் நம்ம இல்லை, ஆன்மீகத்தில் சொல்லப்படுற சாமியாரும் நம்ம இல்லை. சராசரி மனிதன் தான்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?